அனைவருக்கும் இனிமையான இதயம் நிறைந்த மாலை வணக்கங்கள். இப்ப உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் அடுத்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கேன், எனக்கா ரெக்வஸ்ட் தான். ஏன்னா மழை வரும் தொடர்ந்து, அப்படி பயமுறுத்தி இல்லை, அப்படி தொடர்ந்துன்னா இப்போ நான் பேசி முடிக்க வரைக்கும் அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் பயப்படக்கூடாது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எத்தனை மேடைகளில் பேசினாலும் புத்தக திருவிழாவில் பேசுறது அப்படிங்கிறது வந்து ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம எந்த இடத்துல படித்து வளர்ந்தோமோ, எதை படித்து வளர்ந்தோமோ அந்த இடமே நம்மை கூப்பிட்டு கௌரவிப்பது மாதிரி ஒரு ஆக சிறந்த மகிழ்ச்சி ஒரு பேச்சாளருக்கு வேறு எதுவுமே இல்லை. என் அக்காவினுடைய பேச்சை நான் முன்னாடியே வந்து கேட்கணும்னு நினைச்சேன், மன்னிக்கணுக்கா என்னால் வர முடியல. 4 புத்தகம் பற்றி பேசினாங்களா, இப்போ அதுதான் சிக்கலே. நான் என் கூட யார் பேச போறாங்கன்னு கேட்டேன் அன்னைக்கு ரோஹிணி அக்கா அப்படின்னா நான் என்ன சொன்னேன், அக்கா அறிவா பேசும், ஏன்னா என்னோட சேர்ந்து போடுறீங்க, அக்காவோட சேர்ந்து என்ன போடுறீங்க அப்படின்னு. பாப்பா சரி நீங்க வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசி முடிச்சு சொல்லி நானே ஒத்துக்கிறேன், நீங்க வேற மன்னிக்கணும். அதனால எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய மன்னிப்பு. தலைப்பு வந்து என்ன போடலாம் அப்படின்னு வாங்க ப்ளீஸ் வாங்க. கல்யாண வீடு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாரையும் வரவேற்று உட்கார வச்சு சாப்பாடு மட்டும் கிடையாது, மற்ற எல்லாம் உண்டு உண்டு. 3 இளைஞர்கள், ஆஹா வாங்கடா இந்தியாவின் வருங்கால தூண்களே. அவன் அப்படியே கிராஸ் பண்ணி அந்த சைடு போயிடுறான். ரொம்ப நல்ல சில சமயம் இப்படி ஆகும். வேற நிறைய இடத்துல எனக்கு அப்படி நடந்திருக்கு. அது தனியாக இருந்ததுன்ட்டு இந்த இடத்துல மேட்டை போட்டு வச்சிருக்காங்க, தாண்டி போயிட்டாங்க தம்பி பாட்டு. சில இடத்துல இந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு இந்த செல்ஃபின்னு ஒன்று வந்து கேமரால, நான் உண்மையிலேயே சொல்றேன், அதை வந்து பயன்படுத்த தெரியலனா யாருக்கூடயும் செல்ஃபி எடுக்காது. அன்னைக்கு ஒருத்தர் கேமரா ஆன் பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப நேரமா இப்படி வச்சுட்டு, என்ன சார் நம்ம 2 பேரும் தெரியல, கட்டடமா தெரியுதுன்னு. நான் சொன்னேன், செல்ஃபிக்குன்னு ஒரு கேமராக்கு ஒரு பட்டன் இருக்கு சார், அதை அமுத்துனாதான் நம்ம 2 முகம் தெரியும், இல்லைன்னா நீங்கள் அந்த பக்கம் மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்க முடியும்னு. அவர் அப்போ கூட சளைக்கலைங்க, நாம் வேணால் அந்த பக்கம் நின்று எடுப்போமாங்கிறார். இப்போ இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட தான் டெக்னாலஜி இருக்கு. நம்ம அண்ணன் சிரிக்கிறார். இப்போ ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் ChatGPT 4 காலகட்டத்தில் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். மனித குல வரலாற்றினுடைய மாபெரும் பாய்ச்சல் இனி தயாராக போகிறது. அடுத்த 5 வருஷத்துல உலகம் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை சந்திக்கும் போது 10 ஆண்டுகளுக்குள்ள இன்றைக்கு மனிதர்கள் பார்க்கிற வேலைகளில் பாதி வேலை காணாம போகுங்கிறான். உலகம் முழுக்க அலறானுங்க.
என்ன ஆக போகுது உலகம், என்ன ஆக போகுது, ஏஐ வந்துருச்சு, என்ன ஆக போகுது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, மனுஷன் செய்யற வேலை யாருமே மனுஷனையுமே செய்ய முடியாதுன்னு கவலைப்பட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு இந்த மாதிரி செல்ஃபி எடுக்க மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம் மிக மெதுவா நிதானமாக தான் முன்னேறும்னு நான் நினைக்கிறேன். என்ன பாருங்க, இவரெல்லாம் கேமராமேன், இவ்வளோ பெரிய கேமரா வச்சுட்டு இவரை கிட்ட வந்து எடுக்கிறார். ஒருத்தன் அங்கிருந்து ஜூம் பண்ணியிருக்கான் பாருங்க. எல்லாரும் அதான் நான் அதனாலதான் என்ன தலைப்புன்னு கேட்டோம், நான் என்ன சொன்னா வாழ்தல் இனிதுன்னு கொடுங்க. எல்லாருமே நீங்க எதுக்கு வருத்தப்படுறோம்? இந்த வாழ்க்கை மேல சலிப்பு இருக்கா இல்லையா எல்லாருக்கும்? யார்கிட்டயாவது கேளுங்க, வாழ்க்கை என்ன சார், லைஃப் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேளுங்க. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னா புரியாது சார், நம்மகிட்டே மறுபடியும். ஆனா அவனுக்கு தெரிஞ்ச தமிழே பேசியிருக்கோம். சார் லைஃப் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேளுங்க. சார் வாழ்க்கை கேட்ட அடுத்த, நாம் ஒரு அக்கறையில கேட்கிறோமே வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்ட அடுத்த நொடி செத்தரலாமான்னு இருக்கு சார். ஏன் சார்னு கேட்டா அதுக்கு அவன் சொல்றான், சொன்னா நீங்க செத்துருவீங்க சார். ஏண்டா நீ ஏன் செத்துடலாமான்னு இருக்கு, நான் அக்கறையில கேட்டா நான் ஏன் சாகணும்னா, சார் எனக்கு நடந்ததெல்லாம் உலகத்துல யாருக்குமே நடந்திருக்காது. இதை சொல்லாத மனுஷனே கிடையாது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா சார் நான் சொல்றது? எனக்கு நடந்த மாதிரி உலகத்துல யாருக்கும் நடந்திருக்காது சார். நானா எதுக்கு அப்படி உயிர் வாழ்றேன். மற்றவங்கன்னா நக்கீரன் எடுத்துங்க, அன்னைக்கு ஒரு மேடையில் சொல்றாரு, இது வரைக்கும் 231 FIR எவ்வளோங்க? 261, 30 குறைஞ்சிருச்சுன்னு கோச்சுக்கிறாரு. அது சாதாரணமாக சொல்றாரு, 261 FIR இருக்குங்க அப்படின்னு சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவன் பிரச்சனையா இருக்கேங்கிறான். ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க, அவன் பிரச்சனையா இருக்கேங்க. அதனாலதான் நான் சொன்னேன் வாழ்தல் இனிதுன்னு தலைப்பு கொடுங்க. ஏன்னா நல்லா இனிமையா வாழ்ந்துட்டு போவோமே. இருக்கிற நாட்களை, மூச்சு விடுகிற நாட்கள் எல்லாம் நீங்கள் வாழ்ந்த நாட்களா? இல்லை முயற்சி செய்கிற நாட்கள் எல்லாம் நீங்கள் வாழ்ந்த நாட்களா? இல்லை உங்கள் உறவினர்களோடு ஒரே வீட்டில் வசித்த நாட்கள் எல்லாம் நீங்கள் வாழ்ந்த நாட்களா? இல்லை தலைமுறை தலைமுறையாக அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குகிற மாபெரும் பணியை செய்கிற நாட்கள் எல்லாம் வாழ்கிற நாட்களா? இல்லை, எந்த மனிதன் தான் வாழ்கிற நாட்களில் புன்னகையோடு தன்னுடைய இதழையும் முகத்தையும் வைத்துக் கொள்கிறானோ அந்த நாட்கள் மட்டுமே அவனுடைய வாழ்வில் வாழ்ந்த நாட்களாக கணக்கிடப்படும். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு சின்ன மகிழ்ச்சி, இவ்வளவுதானே வாழ்க்கை. ஏன் இன்னைக்கு இருக்கிற வயசானவங்க எல்லாருக்கும் சின்ன பசங்களை பார்த்தா கோவம் வருதுன்னா அவன் சந்தோஷமா இருக்கான், அவன் சந்தோஷம் சிரிக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, 4 பையன் டீ கடையில் நின்று சிரிச்சுக்கிட்டே இருக்கான். 4 பையன் டீ கடையில் நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அத 2 பெரியவங்க பார்த்தா டென்ஷன் ஆகிறாங்க. என்னடா 4 பேருக்கு சிரிப்பு? அவனுக்கு காரணமே இல்லைங்க. ஏன் காரணமே இல்லாம பசங்களாம் சிரிக்கிறாங்க? அவனுக்கு கமிட்மெண்டே இல்லை.
ஏன் கமிட்மெண்ட் இல்லை? வீட்டு இஎம்ஐ கட்ட வேண்டாம், வீட்டு வாடகை கட்ட வேண்டாம், கரண்ட் பில் கட்ட வேண்டாம், வீடு சொந்த வீடா இருந்தால் வீட்டு வரி கட்ட வேண்டாம், எதுவுமே கட்ட வேண்டாம், எல்லாம் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கலாம். சிரிச்சுட்டு தான் போட்டுமே. சிரிக்கிறவனை பார்த்தா சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சில வீட்டுல மனைவி சிரிச்சா கணவனுக்கு பிடிக்காது, மனைவி சிரிச்சா கணவனுக்கு பிடிக்காது. அது எப்படிதான் அப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் அதிகமா சிரிச்சுட்டா பொம்பளை சிரிக்கிற குடும்பம் விளங்காது. இவன் அந்த அம்மா நினைச்சிருக்கோம், உன்னை எப்ப கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே என் வாழ்க்கை விளங்கல, இவன் பொம்பளை சிரிச்சா குடும்பம். இதெல்லாம் ஒரு இவங்களுக்குன்னு ஒரு செட்டப் இருக்கும்ல, இப்படி இருந்தா குடும்பம் விளங்காது, அப்படி இருந்தா குடும்பம் விளங்காது, கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் யார் தெரியுமா சார் பணக்காரன் இந்த உலகத்திலேயே? நீங்கள் அழுதவுடன் உன் அழுகைக்கான காரணம் என்ன என்று கேட்டு உங்கள் கண்களில் இருந்த கண்ணீர் துளி தரையில் வீழ்வதற்கு முன் உங்களை நேசிக்கிற கரங்கள் ஓடி வந்து உங்கள் கண்ணீர் துளிகளை துடைத்து விட்டால் உங்களை விட பெரிய பணக்காரர் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று சத்தியமாக நான் சொல்லுங்க, அவ்வளவுதான். இப்ப நான் இந்த கருத்து பேசுறோம்னா ஒரே ஒரு நபர் வந்து அனுபவிச்சு அண்ணன் கை தட்டுறார். நல்லா கை தட்டிருக்கணும் அந்த தம்பி. ஏன் நல்லா கை தட்டுறேன்னா, இப்படி ஆரம்பிச்சவர் பக்கத்துல பார்த்தாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி நாம மட்டும் ஏன் சத்தமா தட்டிட்டு அப்படின்னு விட்டுட்டார். இது ஒரு குரூப் சைக்காலஜின்னு பேர். பொதுக்குழுக்கான ஒரு உளவியல் மனப்பான்மை. 4 பேர் கார்ல போறப்ப ஒருத்தருக்கு வந்தாதான் மீதி 3 பேருக்கே வரும். இதெல்லாம் வந்து நீ சிரிக்காதீங்க, உண்மையிலேயே சொல்றேன். 4 பேர் கார்ல போறப்ப ஒருத்தன் ஒரு நிமிஷம் காரை நிப்பாட்டுங்க, இந்த கேமராமேன் எல்லாம் அழகா வரிசையா உட்காந்துருக்காங்க, ஒருத்தர் எந்திரிக்கிட்டோம். பக்கத்துல இருக்கிற அண்ணன் கேட்பாரு, எங்க போயிட்டு வந்துடுறேன், நானும் வரவா? நீ என்ன அவனுக்கு உதவி பண்ண போறியா? ஒண்ணு கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கிட்டா, கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கிட்டா மீதி 3 பேர் வரும். எங்க போறீங்கன்னு கேட்பான். ரெஸ்ட் ரூம், இந்த மாதிரி சிறுநீர் கழிக்க. நானே சொல்லணும்னு நினைச்சேன் சார், அரை மணி நேரம். நான் என்ன சொல்றேன், உனக்கு வர்றது கூட இன்னொருத்தனுக்கு வரணுமான்னு கேட்கிறேன். அது கூட நீ சுயமா சொல்ல மாட்டியா? பஸ்ஸில் கரெக்டு, பஸ்ஸில் ஒருத்தருக்கு அண்ணன் அவரோட அனுபவம் பாருங்க. ஒரு ஆளை போய் பஸ் டிரைவர்கிட்ட லாங் நெடுந்தூர பயணம் போறப்ப ஒரே ஆள் போய் கேட்டால் திட்டுவாங்கன்ட்டு 4-5 பேர் சேர்ந்து போய் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கேட்கற மாதிரி கேட்பாங்க சார் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், நமக்கு நம்ம எப்ப வாழ போறோம்? சரியா? நான் சொல்றது எதுக்கு நான் தம்பி கைத்தட்டுறதுக்காக சொல்றேன். ஒன்னே ஒண்ணு பிரதர், ஒரு நல்ல ஞாபகம் வச்சுங்க சகோதரா, இந்த உலகத்தில் நாம் பிறந்தது நாம் நினைத்த வாழ்க்கையை அந்த நொடியில் வாழ்வதற்காகத்தானே தவிர மற்றவர்கள் பார்ப்பதற்கோ ரசிப்பதற்கோ கொண்டாடுவதற்கோ இல்லை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள், நீங்கள் கொண்டாடுங்கள், நீங்கள் அனுபவியுங்கள், நீங்கள் ரசியுங்கள். தியேட்டர்ல போய் ஒரு நல்ல நகைச்சுவை வருதுன்னா தப்புன்னு கைத்தறி சிரிக்க மாட்டான், பார்ப்பான், எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னா குரூப்போட சேர்ந்துக்குவான். நான் என்ன சொல்றேன், இப்ப வரைக்கும் தேசிய கீதத்தை ஒழுங்கா தனியா பாட மாட்டேங்கிறான் ஒரு பையன், தமிழ் தாய் வாழ்த்தை பாட மாட்டேங்கிறான். அவன் கும்பலா பாட சொல்லுங்க, முழு பாட்டும் பாடுவான். தனியா நிக்க வைங்க, சில பேர்லாம் ஜெயகால தான் ஆரம்பிக்கிறான். அவ்வளவு நேரம் சும்மா இருந்தது ஜெயஹோன்னு மட்டும் போறேன். எல்லா ஸ்கூல் பிரேயர்லையும் சத்தம் அதிகமா இருக்கும் பிரார்த்தனை கூட்டத்துலையும். நான் என்ன சொல்றேன், எல்லாம் இப்படி கும்பல் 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 கும்பலா ஏன் அவன் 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 அவனுக்கு வாழ்றது தானே பிறந்தோம். தனித்தனியான வாழ்க்கை தானே இது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தனி மனிதனும் அனுபவிச்சு வாழ்றது தானே வாழ்க்கை. இந்த புத்தக திருவிழால இப்படி உள்ள போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வெளியே வரீங்கல்ல, அது கிடையாது. ஒரு புத்தகம் என்பது அதில் இருக்கிற வார்த்தைகள் என்பது அதில் இருக்கிற எழுத்துக்கள் என்பதெல்லாம் வெறும் புத்தகமோ வார்த்தைகளோ எழுத்துக்களோ அச்சிடப்பட்ட ஒரு தொகுப்போ அல்ல. அது அந்த மனிதனுடைய அனுபவம், அந்த எழுத்தாளனுடைய அனுபவம். அந்த எழுத்தாளனுடைய அனுபவம் வாசிப்பவர்கள் மனதிலும் அனுபவத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு எழுத்தாளன் எழுதுகிறார் என்பதை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு கடையிலையும் குறைஞ்சது நீங்க ஒரு மணி நேரமா நிற்பீங்க ஒவ்வொரு அரங்கிலையும். சில பேர் உள்ள வந்து நேரா போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு வெளியில வந்து பஜ்ஜி சாப்பிட்டு போறாங்க. இது புத்தக கண்காட்சி வரணும். நான் இந்த புத்தக கண்காட்சியில பப்பாசியில் சொல்றேன், இப்ப நீங்க பொறுப்பு வந்திருக்கீங்க, முருகன் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன், அண்ணன் நீங்க எல்லாமே கேட்டுங்க. புத்தக கண்காட்சி வந்துட்டு பில்லோட புத்தகம் இல்லாம யாராவது வெளில போனா அடுத்த நாள் சுத்தப்படுத்த உள்ளே அனுப்புங்க. நேரா வந்து இங்க கடையில எல்லாம் சாப்பிடுறது. இது சில பேர் வியாக்கரணம் போன தடவை மாதிரி மிளகா பஜ்ஜி இந்த தடவை இல்லை. ஏன்னா போன தடவை அதிகமா பதிப்பிச்சீங்க புத்தகத்தோட புத்தகத்தை, இந்த தடவை புத்தகம் பதிப்பிக்கிறது கம்மியாயிடுச்சுன்னா அது நியாயம். ஒரு வாசகனா அது நியாயம். போன தடவை கவிதை தொகுப்பு அதிகமா இருந்தது, இந்த தடவை கவிதை தொகுப்பு குறைவா இருக்கு, ஏன் இப்படி பண்றீங்க, அது நியாயம். ஒவ்வொரு ஸ்டாலா போய் அந்த மிளகா பஜ்ஜி கடை வரலையா, இந்த அப்பளம் வரலையா, இந்த வாட்டர் பாட்டில் இங்க கிடைக்காதா, நான் ஒண்ணு சொல்லவா, எப்பொழுது நீங்கள் உணவுக்காக நேரத்தை ஒதுக்க முடிகிறதோ அதே மாதிரி தமிழ் உணர்வுக்காக எப்பொழுது நேரத்தை ஒதுக்குகிறீர்களோ அன்றைக்கு இந்த மொழியும் எழுத்தாளர்களும் வாழ்வார்கள். அவ்வளவுதான். உணவுக்கு ஒதுக்குற நேரத்தை நம்ம உணர்வுக்கு ஒதுக்குறது இல்லை. நான் முத்துக்குமாரனுடைய கட்டுரை தொகுப்பு இருக்கு, டிஸ்கவரி புக் போட்டதுன்னு நினைக்கிறேன், தனித்தனி தொகுப்பு இருக்கு. நான் முத்துக்குமாரன் என் மீது பேரன்பு கொண்ட ஒரு மகா காதலன் அவர். அவரோட பழகின யாருமே அவரை மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மனிதர் நா முத்துக்குமார். அவர் கட்டுரை எழுதினா கூட கவிதை மாதிரி தான் இருக்கும். அவர் கட்டுரை எழுதினா கூட கவிதை மாதிரி தான் இருக்கும். எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அண்ணனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது ஒரு கரிச்சுவைன்னு ஒரு கட்டுரை இருக்கு, கரிச்சுவை. அது அந்த கட்டுரை தொகுப்புல நினைவு ஒரு பறவைன்னு நினைக்கிறேன் அந்த கட்டுரை தொகுப்பினுடைய பெயர். அந்த கட்டுரை தொகுப்புல அந்த ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதை எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உலக இலக்கியங்கள்ல இருந்து சில வார்த்தைகள் எடுத்து அந்த கட்டுரையினுடைய தலைப்புல முகப்புல போடுறார். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற போது அதன் பாட்டியும் புதிதாய் பிறக்கிறாள்.
ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற போது அதன் பாட்டியும் புதிதாய் பிறக்கிறார். ஆப்ரோ அமெரிக்க பெண் கவிஞர் அலைன் வாக்கர் எழுதின கவிதையோடு அந்த கட்டுரை துவங்குது. முத்துக்குமார், நான் முத்துக்குமார் நமக்கு தெரிஞ்ச பெயர், முத்துக்குமரன் அவருடைய ஒரிஜினலான பேர். அந்த படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னுடைய பாட்டியினுடைய நினைவுகள் அப்படியே வந்தது. ஒரு எழுத்தாளர் தான் பண்ணணும்னு நினைப்பேன். ஒரு கவிஞன் வரிகளில் அழுதிருந்தால் படிக்கிறவனும் அழ வேண்டும். ஒரு எழுத்தாளனுடைய எழுத்தில் மகிழ்ச்சி இருந்தால் படிப்பவனுடைய உணர்விலும் மகிழ்ச்சி கொப்பளிக்க வேண்டும். ஒரு எழுத்தாளன் புரட்சியை பற்றி எழுதுகிற பொழுது அதை வாசிப்பவனும் அந்த புரட்சிக்கான மனநிலைக்கு கடத்தப்பட வேண்டும். ஒரு எழுத்தாளன் என்பவன் எழுத்தாளன் அல்ல, அவன் சமூகத்தினுடைய கண்ணாடி என்பதை நன்கு வாசிப்பவர்கள் அறிவார்கள். நா. முத்துக்குமாரன் அற்புதமான ஒரு மனிதர். அந்த கரிச்சுரையில ரொம்ப அழகா ஒன்று எழுதியிருந்தார். அந்த அவங்களுடைய பாட்டியை பற்றி. சின்ன வயசுல அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவை பெற்ற அம்மா ஆயா அவங்க தான் வந்து அண்ணனை வளர்க்குறாங்க. பாட்டி யாரு? நான் முத்துக்குமாரனோட ஆயா வீர சைவம், முத்துக்குமாரன் வீர அசைவம். இப்படி ஒரு காம்பினேஷன்ல பாட்டி பேர ரிலேஷன்ஷிப், உறவு, பாட்டி பேரன் உறவு முறை. அம்மா இல்லாத எனக்கு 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 ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய வலியை கூட தன் வாழ்வில் யாரிடமும் சொல்ல முடியாத மிகப்பெரிய வலியை கூட எழுத்தாளன் தன்னுடைய எழுத்தின் மூலமாக எழுதி அந்த வலியை தீர்த்துக் கொள்ள முடியும். யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஆனா எழுதுறப்ப அந்த எழுத்துக்களை முழுக்க முழுக்க அந்த வலியை கொட்டிட முடியும். இவர் எழுதுன இந்த வரிகளை படித்த பிறகு அந்த வரிகளின் பின்னால் ஈரம் இருந்ததை என்னால் உணர முடிந்தது. சின்ன வயதிலே தாயை இழந்த முத்துக்குமார், நான் முத்துக்குமார் அவர் எழுதுறாரு, பள்ளியினுடைய இடைவேளையில நண்பர்கள் எல்லாரும் அவங்க அம்மா கொண்டு வந்து சாப்பாடை நண்பர்களுக்கு ஊட்டி விடுவாங்க. நான் மட்டும் தனிமையில் அமர்ந்திருப்பேன். ஏன்னா எனக்கு அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. டிஃபன் பாக்ஸை திறப்பேன். இந்த வரியை நல்லா கவனிங்க. டிஃபன் பாக்ஸை திறப்பேன். டிஃபன் பாக்ஸினுடைய மேல் மூடி எனக்கு தாயாக மாறும். அதில் 2 இட்லிகளை எடுத்து வைத்து விட்டு ஒரு இட்லி எடுத்து சாப்பிடுவேன். வாழ்வினுடைய மிகப்பெரிய வலி உணவு ஊட்டிவிட நண்பர்களைப் போல தாய் தனக்கு இல்லை என்று முத்துக்குமார் எழுதுகிறார். எத்தனை பேருக்கு இப்படி ஒரு எவர் சில்வர் அம்மா கிடைக்கும்? எத்தனை பேருக்கு இப்படி ஒரு எவர் சில்வர் அம்மா கிடைக்கும் என்கிற கர்வமும் தலைக்கேறும் அப்படின்னு எழுதுகிறார்.
இந்த அம்மா இல்லாத குறைய தீர்க்கிறது யாருன்னா அவங்க பாட்டியா. நீங்க நல்லா இங்க இருக்கிற அத்தனை நண்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் யோசிச்சு பாருங்க. நம்மிடம் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வாசனை நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வாசனை நினைவில் இருக்கும். அந்த பழக்கப்பட்ட வாசனை வெகு நாளைக்கு அப்புறம் ஏதோ ஒரு இடத்துக்கு போறப்ப, ஏதாவது ஒண்ணு பார்க்கறப்ப, இல்ல ஏதாவது ஒரு வாசனை நுகர்கிற பொழுது நம் பால்ய நினைவுகளை தூண்டிவிடும். அம்மா இல்லாத குறைய முத்துக்குமார் எப்படி எழுதுறாரு, ஆயாவினுடைய வரிகள் எப்படி எழுதுறாருன்னா, கொஞ்சம் சமையலறையின் புகையின் ஈரமான விறகுகளின் வாசனையும், கொஞ்சம் தோட்டத்து மாடுகளின் சாண வாசனையும், கொஞ்சம் விபூதி வாசனையும் கலந்த ஆயாவின் சேலை வாசனை என்னை அம்மாவின் வாசனைக்கு கூட்டிச் செல்லும். நெகிழ்ந்து போறேன் சொல்றப்பயே. வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு புலம்புறதை விட இருக்கிற இனிமையான நினைவுகளை அசை போட்டுக் கொள்வது சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்து.